பரிசுத்த வீதாகமம் புதிய ஏற்பாடு எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இந்த மில்கி செதேக்கு சாலேமீன் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாயிருந்தான் ராஜாக்களை முறிய அடித்து வந்த ஆபரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான் இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான் இவனுடைய முதற்பேராகிய மெல்கிசதேக் என்பதற்கு நீதியின் ராஜா என்றும் பின்பு சாலைமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம் இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன் இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவுடையவனுமாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான் இவன் எவ்வளவு பெரியவனாய் இருக்கிறான் பாருங்கள் கூத்திர தலைவனாகிய ஆபிரகாம் முதலாய் கொள்ளையிடப்பட்ட பொருட்களில் இவனுக்கு தசமபாகம் கொடுத்தான் லேவியின் புத்திரரில் ஆசாரியத்துவத்தை அடைகிறவர்களும் ஆபிரகாமின் அறையிலிருந்து வந்த தங்கள் சகோதரரான ஜனங்களின் கையிலே நியாய பிரமாணத்தின்படி தசமபாகம் வாங்குகிறதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள் ஆகிலும் அவர்களுடைய வம்ச வரிசையில் வராதவனாகிய இவன் ஆபிரகாமின் கையில் தசமபாகம் வாங்கி வாக்குத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான் சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான் அதற்கு சந்தேகமே இல்லை அன்றியும் இங்கே மறிக்கிற மனுஷர்கள் தசமபாகம் வாங்குகிறார்கள் அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான் அன்றியும் மில்கி செதேக்கு ஆப்ரஹாமுக்கு எதிர்கொண்டு போனபோது லேவியனானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால் தசமபாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசம பாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம் அல்லாமலும் இஸ்ரேல் ஜனங்கள் லேவி கோத்திர ஆசாரிய முறைமைக்குட்பட்டிருந்தல்லவோ நியாய பிரமாணத்தைப் பெற்றார்கள் அந்த ஆசாரிய முறைமையினாலே பூரணப்படுத்தல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கு முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியர் எழும்பப்படுவதென்ன ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமேயானால் பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதாகும் இவைகள் எவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர் வேறொரு கோத்திரத்துக்குள்ளானவராய் இருக்கிறாரே அந்த கோத்திரத்தில் ஒருவனாகிலும் வழிபீடத்து ஊழியம் செய்ததில்லையே நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் பிரசித்தமாய் பிரசித்தமாயிருக்கிறது அந்த கோத்திரத்தாரை குறித்து மோசே ஆசாரியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே அல்லாமலும் மெல்கி செதேக்கு ஒப்பாய் வேறொரு ஆசாரியர் எழும்புகிறாரென்று சொல்லியிருப்பதினால் நீர் சொல்லியது மிகவும் பிரசித்தமாய் விளங்குகிறது அவர் மாம்ச சம்பந்தமான கட்டளையாகிய பிரமாணத்தின்படி ஆசாரியராகாமல் நீர் மில்கி முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று சொல்லிய தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே ஆசாரியரானார் முந்தின கட்டளை பலவீனமுள்ளதும் பயனற்றதுமாயிருந்ததின் நிமித்தம் மாற்றப்பட்டது நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூரணப்படுத்துகிறது அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேருகிறோம் அன்றியும் அவர்கள் ஆணையில்லாமல் ஆசாரியராக்கப்படுகிறார்கள் இவரோ நீர் மெல்கிசெதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார் மனம் மாறாமலும் இருப்பார் என்று தம்முடனே சொன்னவராலே ஆணையோடே ஆசாரியரானார் ஆனதால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியானார் அன்றியும் அவர்கள் மரணத்தின் நிமித்தம் நிலைத்திருக்கக்கூடாதவர்களானபடியால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள் இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறிப்போகாத உள்ளவராயிருக்கிறார் மேலும் தனது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார் பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றவராயிருக்கிறார் அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடேறும் பலியிட வேண்டுவதில்லை ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே ஒரே தரம் செய்து முடித்தார் பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது